அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரை பற்றிய வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குதிரை வந்து பார்த்திங்கன்னா மண் குளியல் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதாவது சேண்ட் மசாஜ் இல்லைன்னா சேண்ட் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்க படுத்து பெரல்றதுனால, அதாவது இப்படி படுத்துட்டு கை கால் ஆட்டுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே இருக்கிற விழுகக்கூடிய அந்த முடிகள் பார்த்தீங்களா, அது ஒட்டிகிட்ருக்கும், அதெல்லாம் கீழே விழுந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புக்கு தேவையான ரத்தம் வந்துட்டு இப்படி படுத்து வரும்போது எல்லா பக்கமும் ஈக்குவலாக பரவுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிற்று வலி வந்தாலும் குதிரைங்க இந்த மாதிரி படுத்துட்டு பிறண்டுக்கிட்டு இருக்குங்க. அதை நம்ம சரியாக கவனிச்சுக்கணும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயிற்று வலி வந்துட்டு தண்ணி அதிகமாக குடிக்காதனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கவனமாக பார்த்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு நிறையா பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி மேலும் ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றிங்க. நன்றி, வணக்கம்.